சீமானை பற்றிய ட்ராக் ரெக்கார்டு தெரியாதவர்களுக்கு seeman ஒரு புரட்சியாளரா தெரியலாம், உலகமகா உத்தமரா தெரியலாம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லயே ஒரு நேர்மையானவர் அப்படிங்கிற பார்வை கூட இருக்கலாம். ஆனா seeman யார் அப்படிங்கிறத உண்மையாகவே தெரிந்தவர்கள் பார்வைக்கு seeman ஒரு அயோக்கியந்தான், ஒரு ஃபோர்ஜரி தான், ஒரு 420 தான். மிக முக்கியமாக இந்த இனத்திற்கு எவ்வளவு துரோகம் செய்ய முடியுமோ அந்த எல்லா துரோகமும் செய்ய துணிஞ்ச ஒரு இன துரோகி.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது.
ஆக நீங்கள் நினைப்பது போல கிடையாது seeman இப்பேற்பட்ட நபர் அப்படின்னு நாம் சீமானை அம்பலப்படுத்துவதின் நோக்கம் என்பது seeman என்கிற இன துரோகி பின்னாடி ஒரு சுயநல பேர்வழி பின்னாடி போய் நின்று இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் தான் தங்களுடைய பொருளாதாரத்தை இழக்கிறாங்க, இளமை இழக்கிறாங்க. போதுண்டா சாமி அப்படின்னு சீமானுக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு பொது அரசியல் இருந்து விலகக்கூடியவர்களாக மாறுறாங்க.
தமிழ் சமூகமே நாசமா போச்சுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் யார் நாம் தமிழர் கட்சின்னு அவன் மூளை மொத்தத்தையும் கரப்ட் ஆகி அவனை தொழில இருந்து அப்புறப்படுத்தி, பொருளாதாரத்துல இருந்து அப்புறப்படுத்தி, அவனை தெருவோடு திருவோடு அந்த வச்சு
நண்பனை குனிய வச்சு சோகம் பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல சுத்துற இந்த நண்பருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவித்து.
ஏன் கட்சி ஏன் கட்சி ஏன் கட்சி 13 ஆண்டுகள் வாழ்க்கையை அழிச்சு விட்டு ஏன் கட்சிங்கிற ஈழத்தில் அழிந்த இளைஞர்களை விட நாம் தமிழர் கட்சியால இங்க அழிந்த இளைஞர்கள் அதிகம்.
பொறுக்கி பய.
ஒரு மாவட்ட செயலாளரை கேட்காம கீழே இருக்கவனை கூப்பிட்டு கூட்டம் போடுற என்ன திமிரு தெரியுமா? எல்லாம் சின்ன பயலையா, நம்மள என்ன பண்ணி போடுவாங்க, நம்ம வாய் இருக்கு எப்படி வேணாலும் வடை சுட்டு போடலாம் அப்படிங்கிற திமிரு. பணம் வசூலிக்கிறதுலே தான் குறியா இருக்கு. சின்னத்தை கூட பாதுகாக்க முடியல.
தமிழ்நாட்டின் தமிழக மக்களுக்கான ஒரு தலைவங்க அவரு. மக்களையும் பற்றி பேசக்கூடிய ஒரு தலைவன் seeman.
எனக்கே சிரிப்பா இருக்கு.
பேர் பேஸ்புக்ல கும்பிடுறான், பல பேர் போடா சனியன்ட்ட போய் என்ன சண்டை போட்டுக்கிட்டு போயிடுறான். நானும் போயிருப்பேன் அப்படி. என் வாழ்க்கை அழிஞ்ச மாதிரி என் குடும்பத்துக்கு ஏற்பட்ட நிலைமை இனி யாருக்கும் வரக்கூடாது. ஒருத்தன் நாம் தமிழர் கட்சியில இருக்கான்னா, ஒரு குடும்பத்துல இருந்து பொண்ணு கொடுக்க போறாங்கன்னா அவன் குடிகாரனா சீட்டாடியான்னு பாக்குறதுக்கு முன்னாடி அவன் நாம் தமிழர் கட்சியில இருக்கான்னு பார்க்கணும். நாம் தமிழர் கட்சியில இருந்தா அவன் குடிக்க மாட்டான், நல்லவனா இருப்பான், ஆனா பணம் சம்பாதிக்க மாட்டான். அவனை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது, அந்த மண்ணுக்கு அன்பிட்டா இருப்பான்.
நான் முதலமைச்சர் அவர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் காவல்துறையை வைத்து கட்டி காப்பதாக நினைக்கிற சட்ட ஒழுங்கு உண்மையில் எங்க அப்பா seeman போட்ட பிச்சை.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
13 வருஷம் நாசமா
13 வருஷம் நாசமா போயிடுச்சு போங்க.
ஆக இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த புள்ளியில் தான் நாம் சீமானை தொடர்ச்சியாக அம்பலப்படுத்துறோம்.
நல்ல பார்ட்னர்ஷிப், இப்படியே மைண்டன் பண்ணி ஓட்டுங்க.
2 தினங்களுக்கு முன்னாடி சீமானும் சீமானோட இருக்கக்கூடிய தேவேந்திரன் என்கிற தேவாவும், அதோடு போன வாரம் பெண்களை வைத்து பணக்கார ஆண்களை மிரட்டி பணம் பறிக்கக்கூடிய கும்பலின் தலைவனும் சீமானினுடைய நெருங்கிய கூட்டாளியுமான சுதாகரனும் இணைந்து கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்காங்க. ஆக அதில் இந்த 3 பேருமே எப்படி கூட்டா வேலை செய்தார்கள் அப்படிங்கிறதுக்கான ஆதாரமாக ஆடியோவை போன வீடியோல நாம் வெளியிட்டிருந்தோம்.
ஆனால் அந்த லேண்டு பிரச்சனைக்கு ஒரு வார்த்தை சொல்லி விடுங்க. நான் தேவாண்ணங்கிட்ட சொன்னால் தான் அவர் அடுத்த மூமெண்ட் பண்ணுவாங்க. அப்படியே ஹோல்ட் ஆகிருக்கு அந்த பிரச்சனை.
சரி, நான் சொல்கிறேன்.
அண்ணா, தேவாண்ணா அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் சொல்ல சொல்லுங்கள். இப்போ நான் தேவாண்ணன்ட்ட பேசினேன், சொன்னார்னா காலையில் நான் போயிடுவேன். ரெண்டாவது தேவாண்ணன் 20% கமிஷன் கொடு அப்படின்னு சொல்லி என் முன்னாடி பேசினார். அவ்வளோலாம் இது பண்ண முடியாது, அதனால் அதையும் கொஞ்சம் பேசி விட்ருங்கண்ணா. ஒரு 10% நம்ம கொடுப்போம் அவருக்கு, அதை மட்டும் பேசி ஓகே பண்ணி விடுங்கண்ணா. அப்புறம் இந்த பணம் இந்த நேரத்தில் வந்தால் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும் நம்மளுக்கு கூட. அதனால் நீங்கள் ரெண்டையும் கொஞ்சம் பேசி விட்ருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. தாம்பரம் அந்த 1 கோடி ரூபா மேட்ரு வந்து நல்லா போயிட்டுருக்குண்ணா. இப்போ தேவாண்ணன் எங்கே ஃபோன் பண்ணி சொல்லி டிசி அவனை மிரட்டி ஒத்துக்க வச்சுட்டாரு. ஒரு 4-5 நாளில் வந்து அவனை வந்து செட்டில் பண்ண வைக்கிறேன் இருக்கார் பேமெண்ட்டு. அது பக்கா ஃபாலோப்பில் இருக்குண்ணா.
சரிப்பா சரிப்பா, நல்லபடியாக பண்ணுப்பா, வாப்பா. யாரோ ஏதோ கொடுப்பாங்கண்ணா, ஒன்றும் அண்ணனை கவனிப்பா, கஷ்டப்படுற.
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான், அதுக்குள்ள இந்த நியூஸ் எப்படி வெளியே போச்சு?
ஆக seeman என்கிற இந்த நபரினுடைய அல்டிமேட் டார்கெட் பணம் மட்டும்தான்.
அண்ணே, போய் அந்த ஆண்டவங்கிட்ட சொல்லு, கட்டு கட்டா எங்ககிட்ட காந்தி சிரிக்கிற வரைக்கும் எங்கள் சிரிப்பு அந்த ஆண்டவனால் கூட நிறுத்த முடியாது.
வெளி உலகத்துக்கு அவர் காமிக்கக்கூடிய எல்லா முகங்களுமே வெறுமனே வேஷம் தான். நீங்க உண்மையான தமிழ் தேசியவாதிகள் யாருமே கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட மாட்டாங்க, அடுத்தவங்களை ஏற்று புழைக்க மாட்டாங்க. ஆனா seeman அந்த எல்லா வேலையும் செய்வார். ஏன்னா
இவன் ஒரு ஆள் 100 பேருக்கு சமம். 100 பேரோட அறிவும் திறமையும் இவனுக்கு ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்கு. இவனுக்கு எல்லா கலைகளும் தெரியும், உலகின் எல்லா மொழிகளும் தெரியும். He can dance, he can fight, and he is a sportsman.
இது என்ன ராகம்?
ஆக சீமானனுடைய இந்த வேலைகள்ல மிக முக்கியமா நாம் நோட் பண்ண வேண்டியது என்னன்னா, திரைத்துறையில் நடக்கக்கூடிய பல கட்ட பஞ்சாயத்துகளை சீமானானவர் இன்றைக்கு வரைக்கும் நடத்தி வச்சிட்டு இருக்கார்.
தெய்வமே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
No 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 no, நான் எங்கேயும் போகல. Get off my dear.
திரைத்துறையில் தனக்கு இருக்கக்கூடிய தொடர்புகளை வைத்து, இப்போது அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய செல்வாக்கை வைத்து திரைத்துறையில் seeman நடத்தக்கூடிய கட்ட பஞ்சாயத்துகளும் அதே போல திரைத்துறைக்குள் இருக்கக்கூடிய பண முதலைகளிடம் seeman போடக்கூடிய வசூல் வேட்டைகளும் அது ஒரு தனி டிராக்காவே போயிட்டு இருக்கு.
யாய் வேணும் ஒன்னு சொல்றேன், யாராவது என்னை கான்டாக்ட் பண்றதா இருந்தா www.pichu.com mail அனுப்புங்க.
நீங்க சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னாரு பாத்தீங்களா, காசு இல்லையா தானுக்கு ஒரு போன் பண்ணுவேன், சுந்தரசிக்கு ஒரு போன் பண்ணுவேன்ட்டு. அது போல இது போல இரண்டு நபர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, திரைத்துறையில் எத்தனை பேரை அணுகி எத்தனை பேரிடம் வசூல் போட முடியுமோ அந்த வேலையை ஒரு தொழிலாகவே நொண்ண வச்சிருக்கார்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா பாஸ்.
தமிழ்நாட்டில் இப்போ இதுதான்டா ஹாட் பிசினஸ்.
இதுல என்னன்னா, தேர்தலில் நின்று திமுகவின் ஓட்டை பிரித்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் சாதகமாக வேலை செய்வதற்காக வாங்கக்கூடிய பல கோடிகள் தனி கணக்கு.
ஆண்டவரே, நீங்க ஒரு விஞ்ஞான திருட ஆண்டவரே. உங்ககிட்ட ஒர்க் பண்றது ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ற மாதிரியே இருக்கு ஆண்டவா.
சரி, இத்தனை கோடிக்கு வந்துருச்சுப்பா, இதுவே நமக்கு போதும் அப்படின்னு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய கேரக்டர் நொண்ணம் கிடையாது. மாறாக எத்தனை இடத்துல ஆட்டையை போட முடியுமோ அந்த எல்லா இடத்திலும் ஆட்டையை போடுவார்.
ஒரு பட்டுக்கோட்டையில வல்லார லேகி வித்திருந்த சிங்காரம் இந்த சிங்கார சென்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஆளா இருக்கானா, அது மிகப்பெரிய விஷயம்.
சார், வேற எந்த கட்சியுமே தமிழ்நாட்டுல வசூல் பண்றது இல்லையா? வேற யாருமே இப்படி பணம் சேர்க்கறது கிடையாதா? திமுக பணக்காரங்க இல்லையா? அதிமுக பணக்காரங்க இல்லையா? எங்க அண்ணன் மட்டும் தான் இப்படி பண்றாரா அப்படின்னு இது ஒரு வாதம்னு தூக்கிட்டு வருவாங்க. இந்த வாதமானது கேட்பதற்கு நல்லா இருக்கலாம். நாம் என்ன சொல்றோம், மத்தவங்க எல்லாருமே உலக உத்தமரு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளுமே ஒரு ரூபா கூட சேர்த்துக்கிறது கிடையாது. ஆனா seeman மட்டும்தான் இத்தனை காசுகளை சேர்க்கிறாரு நாம் சொல்ல வரல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பல அரசியல்வாதிகள் இப்படித்தான் இருக்காங்க. நாம் என்ன சொல்ல வர்றோம்னா, சீமானோ தமிழ்நாட்டில் எப்படி ஒரு அரசியல்வாதி இருக்கானோ அதே போல ஒரு சராசரி அரசியல்வாதி தானே ஒழிய, நீங்கள் கற்பனை செய்வது போல seeman ஒரு புரட்சியாளரோ தமிழ் தேசியவாதியோ தமிழினத்தின் விடியலுக்காக 24 மணி நேரமும் தூங்காம உழைக்கக்கூடிய போராளியோ எல்லாம் கிடையாது அப்படின்னு நிரூபிக்கிறதற்காகத்தான் நாம் சீமானை அம்பலப்படுத்துறமே ஒழிய, seeman மட்டும் தாங்க தவறு பண்றாரு அப்படின்னு நாமும் சொல்ல.
புரிஞ்சதா?
ஆனா இதுல ஒரு சின்ன திருத்தம் இருக்கு. அது என்னன்னா, தமிழ்நாட்டில் பணம் சம்பாதிக்கக்கூடிய மத்த எல்லா அரசியல்வாதிகளுமேங்க தேர்தலில் நின்று ஜெயிச்சு அதன் பிறகு தங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பதவிகளை வைத்து அதன் பிறகு பணம் சேர்த்தவங்களா இருப்பாங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு வார்டு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்காத ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு இத்தனை கோடிகளை சேர்த்த ஒரே நபராக இந்த தமிழக அரசியல் வரலாற்றில் seeman மட்டும்தான் இருப்பார்.
தில்லுனே. சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணாத.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு 1ஆம் நம்பர் ஃப்ராடு பையன். நீங்க நினைச்சு பாருங்களேன், எந்த அதிகாரமும் இல்லாத போது இத்தனை தில்லுமுள்ளுகள் செய்ய முடியுதுன்னா இவனுங்களுக்கெல்லாம் ஒரு குறைஞ்சபட்ச அதிகாரம் வந்தா தமிழ்நாட்டையே தின்னு ஏப்ப விட்டுருவானுங்க.
என்ன எல்லாரும் நம்மளே குறுகுறுன்னு பாக்குறாங்க? ஓஹோ, கடையே அலாட்டா இருக்கா?
இதுல என்னன்னா மேடையில நின்னுட்டு தாது மணலுக்கு எதிராக பேசுவானுங்க, கல்குவாரிகளுக்கு எதிராக பேசுவானுங்க, இதெல்லாம் பண்ணுவானுங்க. ஆனா இதையெல்லாம் யார் செய்கிறார்களோ அவர்களிடம் மாதம் மாதம் தவறாம கமிஷன்களையும் வாங்கிக்குவானுங்க.
நான் தீரன் மணியரசு. மக்கள் சேவை என் உயிர் மூச்சு, வாய்மையும் நேர்மையும் என் வழித்தடங்கள்.
அந்த செயற்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.